சுந்தரவல்லிக்கு சரியான லெசன் நடத்துனது யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அவங்களும் லைக் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆமாங்க, இப்போ சுந்தரவல்லி பண்ண தப்புக்கு தான் இப்போ நம்ம சுரேகா மாட்டிக்கிட்டு அம்மா போட்டு ரொம்பவுமே அவதிப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் இதெல்லாம் எதுவுமே புரியாமல் நம்ம சுந்தரவல்லி பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கர ஆட்டம் போட்டுட்டு இருக்காங்க. ஓட்டுவார் ஓட்டி நோய் வந்துருச்சு, இது வந்து நந்தினிக்கு இருந்தால் தான் வந்து இப்போ சுரேகாவுக்கு வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு அப்படின்னு தான் சொல்லணும். என்னதான் வந்து சுரேகா தன்னுடைய தங்கச்சியாக இருந்தாலும் நம்ம சூர்யாவுக்கு வந்து கொஞ்சம் கூட குடிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரவே இல்லை. ஏன்னா தங்கச்சின்ற பாசம் சுரேகாவும் என்றைக்கும் அந்த மாதிரி நடந்துக்கிட்டது கிடையாது, நம்ம சூர்யாவும் அந்த மாதிரி என்றைக்கும் நடந்துக்கிட்டதே கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த சூழ்நிலையில் நம்ம சூர்யா வந்து இப்போ வீட்டுக்கு குடிச்சிட்டு வந்துட்டாரு. குடிச்சிட்டு வந்தவர் இதனால வந்து நம்ம சுரேகா தான் இன்னும் பாதிக்கப்பட போகிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். பத்தாததுக்கு நம்ம நந்தினியை தேவையே இல்லாமல் நம்ம சுந்தரவல்லி அண்ட் டீம் வந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு தான் சொல்லணும். நல்ல நாள்லேயே சுந்தரவல்லி நந்தினியை எதுவுமே வச்சு பார்த்து பேச மாட்டாங்க. இப்போ பத்தாததுக்கு மாதவி வேறு ரொம்ப தூண்டி விட்டுட்டே இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏற்கனவே மாதவி வந்து இப்போ நந்தினியை கொலை பண்ணுற அளவுக்கு போயிட்டாங்க. ஆனால் இருந்தும் வந்து நம்ம சுந்தரவல்லி மாட்டிக்கிட்டு தப்பிச்சு வந்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். மாதவி வந்து இதை நான் தான் செஞ்சேன் அப்படின்னு கொஞ்சம் கூட சொல்லவே இல்லை. ஒரு குற்ற உணர்ச்சி அவங்க மனசுக்குள்ளே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அப்படிப்பட்டவங்களாம் இப்போ இதெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம சுரேகா சரியாகிறதுக்கு காரணமே நம்ம நந்தினியாக தான் இருக்க போகிறாங்க. அதெல்லாம் எதுவுமே புரியாமல் இப்போ நம்ம சுந்தரவல்லி ஓவர் ஆட்டம் போட்டுட்ருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லும். இப்போ நம்ம அருணாச்சலம் ஐயா இதில் நடுவில் மாட்டிக்கிட்டு ரொம்பவுமே சிக்கல் பட்டுட்ருக்காரு. ஒரு பக்கம் சுந்தரவல்லி சொல்கிறதையும் கேட்கணும், இன்னொரு பக்கம் நந்தினி சூர்யா இவங்க ரெண்டு பேத்துக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் நான் சூர்யா சுந்தரவல்லி கிட்ட எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாமலும் பார்த்துக்கணும். இவர் ரொம்ப பாவம் அப்படின்னு தாங்க சொல்லணும். இப்போ நம்ம சூர்யா வந்து ஓவராக கலாய்ச்சிட்டு இருக்காரு சுந்தரவல்லியை. கண்டிப்பாக வந்து நம்ம சுரேகா நல்லா வரதுக்கு காரணம் நம்ம நந்தினியாக தான் இருக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் தான் சுந்தரவல்லி கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சிக்க போகிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். என்னதான் சுரேகா பெத்த பொண்ணாக இருந்தாலும் நம்ம சுந்தரவல்லி வந்து நான் என் கூட இருக்கக்கூடாது, நான்லாம் கிட்ட போனால் எனக்கு ஒட்டிக்கும், அந்த நோய் வந்து எனக்கும் ஒட்டிக்கும் அப்படிங்கிற மாதிரி இருந்துட்டு இருக்காங்க. பெத்த பொண்ணுக்கிட்ட இந்த மாதிரி ஒரு பார்ஷாலிட்டி நம்ம சுந்தரவல்லி பார்க்கறது ரொம்ப பெரிய தப்பாக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த சூழ்நிலையில் நம்ம சூர்யா வந்து பார்த்திங்கன்னா குடிச்சிட்டு வர்றதும் நியாயமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம சூர்யா சுரேகாக்காவது குடிக்காமல் வந்தால் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒரு நடிப்பு நடிச்சுக்கிட்டு அவர் பாட்டுக்கு உள்ளே போயிட்டாருன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் நம்ம சூர்யா குடிக்கிறது மகா பெரிய தப்பு அப்படின்னு தான் சொல்லணும். இதை ரொம்பவுமே பாதிக்கிறது நம்ம சுரேகாவாக தான் இருக்க போகுது. நம்ம நந்தினி இதை எப்படி தடுத்து நிறுத்த போகிறாங்க அப்படிங்கிறது அப்கமிங் எபிசோடாக இருக்க போகுது.